யார் மடையர்கள்? நாம் யாரையாவது திட்டணும்னா மடையன் அப்படின்னு சொல்லி திட்டுறோம். ஆனால் அதுக்கு என்ன பொருள் தெரியுமா? ஏரியை வடிவமைச்ச பிறகு அதிலிருந்து தண்ணீர் வெளியேறதுக்கு தமிழன் கண்டுபிடிச்ச தொழில்நுட்பம் தான் மடை. மடைகளை அமைக்க முதல்ல பனை மரங்கள் பயன்படுத்தப்பட்டன. வைரம் பாஞ்ச கட்டை என்று சொல்லப்படும் மரங்களையே தேர்வு செஞ்சு அதன் உள்தண்டை நீக்கிட்டா உறுதியான நீண்ட குழா தயாராகிரும். அதனை ஏரியின் அடி ஆழத்தில் பதிச்சு அதன் உள் ஓட்டையில் கோரை, நாணல், களிமண் கலந்து அடைச்சிருவாங்க. இதுதான் ஆரம்ப கால மடை. பிற்காலத்தில் பாறைகள், மரச்சட்டங்களில் மடைகள் அமைக்கப்பட்டது. வெள்ள காலத்தில் மடைகளை திறப்பதற்குன்னு ஆளுங்க இருப்பாங்க. மடையை திறப்பது சாதாரண விஷயம் இல்லை. உயிரை பணயம் வச்சு நீருக்குள்ளே மூழ்கி செய்கிற பெரிய சாகச பணி. மழையால் ஏரியில் தண்ணீர் நிரம்பி கரை உடச்சிக்கிட்டு செல்வதற்கு முன்னால் ஒரே ஒருத்தர் மட்டும் ஏரிக்கரைக்கு சென்று கடல் போல் கொந்தளிக்கும் ஏரிக்குள்ளே குதிப்பார். மூச்சடக்கி நீரில் மூழ்கி அடியாழத்தில் இருக்கும் மடையின் அடைப்பை திறந்து விடுவார். மடை திறந்ததும் புயல் வேகத்தில் வெளியேறும் வெள்ளம் மடை திறந்தவனை இழுத்துட்டு போகும். அந்த வேகத்திலிருந்து தப்பி பிழைப்பது தான் ரொம்ப கடினம். மடை திறக்க செல்பவர்கள் உயிர் பிழைப்பது ரொம்ப அரிது. ஆனாலும் அவர்கள் தம் மனைவி, பிள்ளைகள் மற்றும் அனைவரிடம் பிரியாவிடை பெற்றே செல்வார்கள். மடை திறக்கச் சென்று மாண்டவர்கள் அதிகம், மீண்டவர்கள் மிக குறைவு. உயிர் தியாகம் செய்தவர்கள்தான் மடையர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. வரலாற்றின் பக்கங்களில் இந்த தியாகிகளை பற்றிய குறிப்புகள், கல்வெட்டுகள், பதிவுகள் எதுவுமே இல்லை. வரலாறு எழுதுபவர்கள் இதை கருத்தில் கொள்ளலாம்ல? என் குழந்தைகளுக்கு இவ்வீர தமிழ் தியாகிகளின் வாழ்வு ஒரு ஊக்கத்தையும் தியாகத்தையும் ஊட்டும்ல? இனி எந்த ஒரு மாணவனையாவது மடையா என்று அழைப்பதற்கு முன்பு சற்று யோசிங்க. இதுபோல் அடுத்து வேறு ஒரு சிந்தனையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.